சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
இதெல்லாம் என்னதுமா பாக்ஸில்?
பொம்மை.
பொம்மையா? என்ன பொம்மைங்க? எல்லாம் பொம்மைங்க பேரும் சொல்லுவீங்களா அம்மாக்கு?
ஆ.
சரி எடுங்க, எல்லாம் பொம்மையும் எடுத்து போடுங்க. யார் வாங்கி கொடுத்தா இந்த பொம்மைலாம்?
அப்பா.
அப்பா வாங்கி கொடுத்தாங்களா? ஆ. எந்த பொம்மை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இதில்?
எல்லாம் பொம்மையும்.
எல்லா பொம்மையும் பிடிக்குமா?
ஆ.
ம். அவ்வளோதானா?
அதான்.
ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். அழகா சொல்லுங்க தங்கம். ஹாய் சொல்லுங்க.
எதுக்கு?
ம், எல்லாம் ஒவ்வொரு பொம்மைங்க பேர் சொல்லுங்க. இது இந்த பொம்மை பேர் என்னது?
காமி.
அணில் பொம்மையா?
ஆ.
என்ன பொம்மை அது?
அணில் பொம்மை.
அப்படிங்களா? அணில் பொம்மைக்கு என்ன பண்ணுறீங்க?
ஆமா. சென்ட் போடுறேன்.
சென்டா? அது யார் வாங்கி கொடுத்தா சென்ட்டு?
அம்மா.
அப்படிங்களா?
ஆ.
சரி சரி, எல்லா பொம்மைக்கும் எடுங்க.
இருமா.
A few minutes later.
Baby என்ன பண்ணுறீங்க?
இல்ல, கீழே தான் லிப்ஸ்டிக் இருக்கு.
என்னம்மா?
கீழே லிப்ஸ்டிக் இருக்கு.
மேக்கப் பண்ணுறீங்களா? ம். சரி வாங்க.
இதோ.
சரி இந்த பொம்மை பேர்லாம் சொல்லுடா பட்டு, ஓடியா சீக்கிரம் வா.
இதுவே அழகா இருக்கு.
ம், அழகா இருக்கீங்களா?
அழகா இருக்கு.
Super super.
இப்படியா இருக்கு. இப்படியா தூட்டுன்னு அழகு.
கியூட் பேபியாச்சே நீங்கள், அழகா இல்லாமல் இருப்பீங்களா?
ஆமா.
ஆமாம். ஆ, இது என்ன பொம்மைம்மா ப்ளூ கலரில் இருக்கே?
நான்
ஆ
அது போடுங்க.
எடுங்க. அதில் என்ன வரும்? பேசுமா அது? காமிங்க.
கத்தாது.
அது கத்துமா?
இப்ப
அப்படி பண்ணுமா? அமுக்குங்க பாப்போம் சவுண்ட் வருதான்னு.
ம், சரி. இது என்ன பொம்மைங்க? எடுங்க எல்லாம் ஒவ்வொன்றா மம்மிக்கு எக்ஸ்பிளைன் பண்ண.
இங்க பாரு.
அப்படியா? டோராக்கு சாப்பாடுலாம் கொடுப்பீங்களா?
ஆமா, பால் என்ன குடிப்பேன், அதுவும்.
ஆ, அழுவுமா? ஆ, சரி.
அப்பா.
ஆ, அப்பாவா அது? ஹார்ட் போட்டிருக்கா? ஆ, சூப்பராக இருக்கே. கீழே வச்சிருங்க அதை.
கத்தாது.
கத்தோமா? அப்படி சொல்லுமா. இது பொம்மை பேர் என்னம்மா?
அணி கத்தும் இதுவும்.
அப்படியா?
அக்கா கத்தம்.
ஆ, சரி. அப்புறம் அது என்ன பொம்மை உங்க ஹைட்டுக்கு இருக்கு? காமிங்க, திருப்பி காமிங்க. வாவ், சூப்பர்ரா. அது பொம்மை பேர் என்னது? ப்ளூவா?
Riya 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 Riya.
ஆமா, கிரியாவா? ரியாவா? அழகா இருக்கே. முத்தம் கொடுங்க ரியாக்கு, குட்டி பாப்பா ரியாக்கு. அப்படியா? சரி, அதையும் தூங்க வச்சிருங்க.
இதுங்க சென்ட் போட்டுக்கிறேன்.
அதுக்கு சென்ட்டு போடுறீங்களா?
ஆ,
ஆ, எங்கே கூட்டு போறீங்க சென்ட்டு போட்டு அதை?
நாயாருக்கு.
மாயாஜால்கா? ஆ, அவ்வளோதான், நான் அதை தூக்கி போட்டாச்சுன்னு. அது என்னது இது? ஒய்லட் கலர் பொம்மை. ஆ, very good. என்ன கலர்மா அது?
சின்னது இது.
சின்ன பொம்மையா? ஆ, அப்புறம் அது உங்களுக்கு பிடிக்குமா? ஆ, வேற
இது அழுவோம்.
இது யார் பொம்மை?
என் பொம்மை.
உங்கள் பேர் என்னது அது? இது
ஆ,
பிட்டுவா?
பிட்டுல மியாவ்.
ஆ, மியாவா? சரி, அது காமிங்க, அழகா இருக்கே. வா, ஹாய் சொல்லுங்க பொம்மைய.
ஆ,
ஹாய்.
இதுவா சொன்னாய்.
சரி, வேற அது என்னது ரெட் கலர்ல இருக்கு? ஆ ஆ, மங்கி பொம்மையா அதுவும்?
குரங்கு.
ஓகே, கீழே வச்சிருங்க. அப்புறம் கரடி பொம்மை இருக்கே, காமிங்க.
இது சிரிக்கும் அழகா.
சிரிக்குமா? அது ஃபேஸ் காமிங்க, ஃபேஸ் காமிங்க. வாவ், சூப்பரா இருக்கே.
அழகா சாஃப்டா இருக்கும், தொட்டு பாரு.
அது என்ன பொம்மைடா? பிங்கியா? உங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா இருக்கு அதுவும் நீங்களும்.
ஆமா.
அப்படியா?
ஆமா, என் ஃப்ரெண்டு அது.
உன் ஃப்ரெண்டா? சரி, வச்சிருங்க.
அது என்னது? பிங்கி. அவங்களும் குட்டி பிங்கியா? அப்படியா?
அது என்னோட ஃப்ரெண்டு இதுவும்.
அப்படிங்களா? ம், சரி. வேற ஆரஞ்சு bommai.
இது என் கலரே இல்லை. இது ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு வேற ட்ரெஸ் மாத்திட்டு வந்து.
ஆ, வேற ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டா? சரி. அது பேர் என்ன? ரேபிட்டா? முயலா? காமிங்க முயல் குட்டியே. புய் புய்.
அண்ணன் அண்ணன்.
கியூட்டா இருக்கே முயல்.
அண்ணன்.
ம், சரி.
அண்ணன்.
போதும். அப்புறம் புலி பொம்மைங்க.
அப்புறம் இந்த
ம், காமிங்க புளிய.
இது அழுவே அழுவாது.
ஐயோ, அப்படியா?
நான் தட்டுவே புரிய.
ஆ, அது குட்டி என்னது? பேபியா? ஆ,
அது குட்டி பாப்பா.
குட்டி பேபியா? சரி சரி.
குட்டி சோப்பு வச்சிருக்கு.
இது என்னது புக்கு இருக்கு ஏதோ உங்கள்தான்? எடுங்க, அம்மாவுக்கு படிச்சு காமிங்க சொல்லும். கீழே உட்காருங்க. வாவ், பாண்டாவா?
பாண்டா. இதோட பாண்டா.
அதோட பேண்டாவா? காமிங்க அந்த பேண்டா எடுங்க. அந்த பேண்டாவும் பேண்டா மேட்ச் பண்ணி காமிங்க பேபி.
உட்கார்ந்து காமிக்க கூடாது.
என்னது அது? பேண்டாவா? அதுவும் அதுவும் சேம். அது பேண்டா மூஞ்சி காமிங்க, மூஞ்சி தெரியலையே. ஐயா ஆமா. சரி, இதில் என்ன இருக்கு பேண்டா புக்கில்? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
உடம்பு இருக்கும், அப்புறம் எல்லாமும்.
ம், யார் வாங்கி கொடுத்தா தங்கம் இது?
உங்க அப்பா.
அப்பாவா தாத்தாவா?
உங்க தாத்தா இல்ல, அப்பா.
அப்பா வாங்கி கொடுத்தாங்களா? சரி, ஓப்பன் பண்ணுங்க. ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணுங்க, ஒவ்வொரு பேஜா. இது என்னது? அழகா இருக்கே. ஐஸ் தெரியுது எல்லாத்தும்.
வந்து காமிக்க.
ஐ, பேண்டா வந்துட்டான்.
அதே மாதிரி தான் இருக்கும்.
அப்படிங்களா? வாவ் வாவ், கடிக்குது. சரி,
இந்த பொம்மை இல்லம்மா இதுதான்.
அப்படிங்களா? இது என்னது? வரி குதிரை.
கூ
என்னதுமா அது?
காலனா அது
ம், இது என்னது? நேம் சொல்லுங்க. புலியா? Wow wow, super super. Match பண்றா பாப்பா. Wow, wonderful.
இங்க மஞ்சள்ல தான் இருக்கு இது.
அப்படிங்களா? ஆ,
ஒரு மாதிரி.
அப்படியா? புலிங்களா அது?
ஆமா, இங்க வாயோடு மாச்சாகும்.
ம், சரி, வேற பொம்மைக்கு மேட்ச் பண்ணுங்க. அதே மாதிரி வேற பொம்மை இருக்கான்னு பாருங்க.
இந்த பொம்மை இருக்கு. பாட்டாவே அது.
இதுக்கு நம்ம கிட்ட இருக்குல்ல ரெட் கலர்ல கொரிலா. எங்க இருக்கான் ரெட் கலர் கொரிலா? அவன் பிளாக், இவன் ரெட். Very good, super. அப்புறம் மேட்ச் பண்ணுங்க. வேற என்ன இருக்கான்?
அதுக்கு எதுக்காத?
பேண்டா மேட்ச் பண்ணிட்டீங்களே. அப்புறம் கொரிலா ஓகே. ஜீப்ரா, ஜீப்ரா இல்லையோ மம்மிக்கு? எங்க பொம்மையில்? வேற எடுங்க, வேற ஒரு பேஜ் எடுங்க பார்ப்போம்.
படிக்கிறது நோட்டு தானே.
அப்படிங்களா? சரி. எலிஃபண்ட், எலிஃபண்ட் இல்லையோ?
இருக்குமே.
எலிஃபண்ட் இல்லை பேபி, வாங்குவோம்.
இது மேல உட்காந்து ஊட்டலாம்.
ஆ சரி, வேறு பேண்ட் எடுங்க, வேறு வேறு பேஜ் எடுங்க. இங்கேருந்து எடுங்க, ஓப்பன். இது என்னது? இது பார்த்துட்டோம். அவ்வளோதானா?
வாங்கவே இல்லை இது.
இது என்னது? Camel baby.
இது வாங்கணுமா நம்ம வைக்கணும்.
சரி, வாங்குவோமா? சரி, எதெல்லாம் இல்லைன்னு சொல்லுங்க டேடி கிட்ட. நம்ம போய் வாங்குவோம். ஓகேவா? ஓகே, பாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸுங்க.